இவர்களுக்கான அந்த நிதி என்ன என்பதை சொல்லவில்லை. அதை போல எட்டு மணி நேரம் இல்லாமல் கார்பரேட் கம்பெனி எத்தனை மணி நேரம் வேணாலும் வேலை வாங்கலாம் என்ற அந்த கோட்பாட்டு தத்துவத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இப்படி வேஜஸ் ஆக்ட் என்ன சொல்கிறது? தொழிலாளர்களுக்கான என்ன உரிமை இருக்கின்றது? ஒவ்வொரு நடைமுறையும் நாம் ஆய்வு பண்ண வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனால் இந்திய நாடு விவசாயிகளை சார்ந்த, தொழிலாளர்களை சார்ந்த உலகத்திலே மிக வல்லமை பெற்ற நாடு. ஏனென்று கேட்டால் தொழிலாளர்களுடைய உரிமைகள் பறிபோகும் பொழுது நம்மளுடைய நிலையெல்லாம் என்னவென்பதை சிந்திக்க வேண்டிய காலம் இருக்கின்றது. ஒப்பந்த மற்றும் சிக் தொழிலாளர்களுடைய நிலைமை என்ன? அதே போல சமூக பாதுகாப்பினுடைய குறைபாடு இருக்கின்றது இந்த சட்டத்திலே. வேலை நேரத்திலே உறுதிப்பாடு என்பது எட்டு மணி நேரத்தை தாண்டி தனியார் கம்பெனிகள் வேலை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. போல சங்கர் சொன்னதை போல முன்னூறு பேருக்கு குறைவாக இருக்கக்கூடிய எந்த ஒரு தனியார் நிறுவனமும் உடனடியாக அவர்களை வேலையிலிருந்து தூக்கலாம். அவர்களுக்கான அனைத்து உரிமைகளை பெற முடியாது என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய அடிப்படை உரிமை. அதே போல வேலை இழப்பும் பாதுகாப்பு இழப்பும் ஏற்படுவதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்கின்றது. தொழிலாளர்களுடைய உள்கட்டமைப்புகள் சிதறி போகிற அளவிற்கு இந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. சோசியல் செக்யூரிட்டி கோடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சட்டத்திலே எந்த முகாந்திரமும் இல்லை. தொழில் பாதுகாப்பு இல்லை, சுகாதாரத்தினுடைய பணி நியமன குறியீடு இல்லை. இப்படி ஓஎச்டபிள்யூல இருந்து அனைத்து விதமான இந்த நான்கு சட்டங்களும் அடியோடு தொழிலாளர்களுடைய அடிவயிற்றை வழித்தொழிக்கக்கூடிய அளவிற்கு பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது. இதை நாம் வென்றெடுத்து இந்த சட்டத்தை திரும்ப பெறக்கூடிய வகையிலே நாம் போராட்டம் வெற்றி பெற வேண்டும். ஏனென்று கேட்டால் கேரளாவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் எப்படி அங்கே ஒன்றிணைந்து இந்த சட்டத்திற்கு குரல் கொடுத்தாரோ அதை போல இங்கே இருக்கின்ற சமூக நீதியை காக்கின்ற, இந்த மக்களுக்கான போராட்டத்தை காக்கின்ற சமூக நீதி என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக நீங்கள் இன்றே அறிவிப்பு கொடுக்க வேண்டும். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த நான்கு சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும். அதே போல தமிழகத்திலே வலியுறுத்தக்கூடாது என்பதை நீங்கள் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சட்டத்தை பாதுகாக்க எப்படி இடதுசாரிகளோடு விடுதலை சிறுத்தைகள் குரல் கொடுக்கிறதோ அண்ணன் திருமாவளவன் ஆணைக்கிணங்க இன்று தமிழகம் முழுவதும் இடதுசாரிகளோடு போரிட்டு இந்த சட்டத்திலிருந்து நாம் வென்றெடுக்க அனைவரும் ஓரணியில் நின்று வெற்றி பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கான தேர்தல். அந்த தேர்தலிலே இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் களமாடி கண்டிப்பாக சமூக நீதி ஆட்சியை அமைப்போம் என்று கூறி இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அனைத்து தோழர்களையும் நெஞ்சார வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.